Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு தீவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஜியாகிரஃபியில் இதுவும் முக்கியமான ஒரு டாபிக் தான். பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்தமான் நிக்கோபார் தீவு ஒன்று இருக்கும், லட்சத்தீவு ஒன்று இருக்கும். சரியா? இது ரெண்டும் தான் வந்து மிக முக்கியமான தீவுகள். இதிலிருந்து அடிக்கடி கொஷின்ஸும் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு, அப்புறம் பார்க்க போகிறது லட்சத்தீவுகள். சரியா? இதில் மெயினாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்தமான் நிக்கோபார் தீவுடைய தலைநகரம் என்ன அப்படின்னு தெரியணும், போர்ட் பிளேயர். லட்சத்தீவின் தலைநகரம் கவரத்தி. சரிங்களா? அந்தமான் நிக்கோபார் தீவுடைய தலைநகரம் என்ன? Port Blair. லட்சத்தீவுடைய தலைநகரம் கவரத்தி. அடுத்தது அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து மொத்தமாக இந்த அந்தமான் நிக்கோபார் தீவு எவ்வளவு தீவுகள் அதில் இருக்குது அப்படின்னா 572 தீவுகள் இருக்குது. சரியா? இந்த 572 தீவுகள்லுமே மக்கள் வசிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதில் எத்தனை தீவுகளில் மட்டும்தான் மக்கள் இருப்பாங்க அப்படின்னா வெறும் 38 தீவுகளில் மட்டும்தான் மக்கள் இருப்பாங்க. 572 தீவுகளில் வெறும் 38 தீவுகளில் தான் மக்கள் இருப்பாங்க. இதோடைய மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8249 கிலோமீட்டர். சரியா? ஸ்கொயர் கிலோமீட்டர், இது சதுர கிலோமீட்டர், கிலோமீட்டர் கிடையாது. 8249 சதுர கிலோமீட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தீவு கூட்டங்கள் தான். சரியா? இந்த அந்தமான் நிக்கோபார் தீவையும் சரி அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கிறது எந்த கால்வாய் அப்படின்னு பார்த்தா 10 டிகிரி கால்வாய். அந்தமான் நிக்கோபாரோடைய தென்கோடி முனையை தான் நம்ம என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா இந்திரா முனை அப்படின்னு சொல்லுவோம். அந்தமான் நிக்கோபாரின் தென்கோடி முனை இந்திரா முனை. இந்த அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் எது? 10 டிகிரி கால்வாய். இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரன் தீவு அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய செயல்படும் எரிமலைகளில் ஒரே ஒரு தீவு இருக்குது இப்போ எதுன்னு பார்த்தோம்னா பாரன் தீவு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்குது. சரியா? இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுடைய பரவல் வந்து அச்சத்தீர்க்க பரவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அச்சத்தில் 8 டிகிரியிலிருந்து 14 டிகிரி வட அச்சமும், கிழக்கு தீர்க்கத்தில் 90 டிகிரியிலிருந்து 94 டிகிரி கிழக்கு தீர்க்கமும் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது லட்சத்தீவு. சரியா? ஸோ பாருங்கள், அடுத்தது லட்சத்தீவை பற்றி ஒரு முக்கியமான 10 பாயிண்ட்ஸ் இருக்கும். லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் இருக்குது. லட்சத்தீவு இருக்கிற இடம் அரபிக்கடலில். இது கேரளாவை ஒட்டியே அமைந்திருக்கு. பவளப்பாறைகளால் ஆன தீவு. இந்த தீவு வந்து லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் பவளப்பாறைகளால் ஆனது. சரிங்களா? இதுக்கு லட்சத்தீவுன்னு எப்போ பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1973 தான் பேர் வச்சிருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே லாக்டிஸ், மினிக்காய், அமினி தீவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து லட்சத்தீவுன்னு சொல்லிட்டு 1973 பேர் வச்சிருப்பாங்க. இதோடைய பரப்பளவு ரொம்ப கம்மி தான், 32 சதுர கிலோமீட்டர். சரிங்களா? இதோடைய பரப்பளவு, லட்சத்தீவுடைய பரப்பளவு 32 சதுர கிலோமீட்டர். லட்சத்தீவு மாலத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் பிரிக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 டிகிரி கால்வாய். அங்கே பார்த்தோம்னா முன்ன பார்த்தது 10 டிகிரி, அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கக்கூடியது 10 டிகிரி கால்வாய். இங்கே லட்சத்தீவை வந்து மாலத்தீவு கிட்ட இருந்து பிரிக்கக்கூடிய கால்வாய் 8 டிகிரி கால்வாய். இதில் எத்தனை தீவுகள்? அங்கே வந்து 572 தீவுகள் இருந்ததுன்னு சொன்னோம் இல்லையா? இதில் எத்தனை தீவுகள்னா வெறும் 27 தீவு. அதில் எத்தனை தீவுகளில் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா 11 தீவுகளில் மக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல இந்த 572 தீவுகளில் எத்தனை தீவுகளில் மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்தால் உடனே கமெண்ட் பண்ணுங்க இந்த இடத்துல. சரிங்களா? லட்சத்தீவு அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா 1 லட்சம் தீவு. அடுத்தது என்ன இருக்குது பாருங்க, மனிதர்கள் வசிக்காத ஒரு தீவு இருக்குது. என்ன அப்படின்னா பீட் தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. மனிதர்கள் வசிக்காத தீவு பீட் தீவு. இது வந்து பறவைகளுடைய சரணாலயமாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் தான் இருக்குது. மனிதர்கள் வசிக்காத பீட் தீவு எங்கே இருக்குது அப்படின்னா லட்சத்தீவு. அது வந்து பறவைகளின் சரணாலயமாக இருக்குது. இந்தியாவில் ஒரே நன்னீர் தீவு எது அப்படின்னு பார்த்தோம்னா மஜுலி தீவு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே நன்னீர் தீவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஜுலி தீவு. பாம்பன் தீவு அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் ஒரு தீவு இருக்குது. இந்தியாவுடைய மிகப்பெரிய தீவு எது அப்படின்னு கேட்டாங்கனாலும் அந்தமான் நிக்கோபர் தீவை நம்ம சொல்லணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thank you.